வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு எங்க நிற்கிறோம்டா, நாங்கள் ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்துல ஊற்றங்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஊற்றங்கரைக்கு ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னா, ஊற்றங்கரையில அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் இருக்குது. இது இந்த தண்ணீர் ஊற்று தண்ணீர் ஊற்று ஊற்றங்கரை என்று சொன்னா பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தெரியும். இதுல ஒரு ஒரு தொகுதியான மக்களுக்கு இன்னும் இந்த ஊற்றங்கரை பிள்ளையார்களுடைய அதிசயங்கள் தெரியாது. அந்த வகையில எங்களோட காணொளியில வந்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த முல்லைத்தீவுல ஊற்றங்கரையில சில அதிசய கிணறுகள் இருக்கு, ஒரு கா- உங்களோட காணொளியிலும் பதிவு செய்யணும்னு கேட்டதுக்காக அந்த உறவுகளுக்காக நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த ஊற்றங்கரைக்கு வந்திருக்கோம். அதுக்கு முதல் எங்களுடைய சனலை பார்க்கிற உறவுகள், எங்களோட சனலை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒரு பெல் பட்டனையும் தட்டி கொண்டு எங்களோட காணொலியை பார்க்கணும். அப்பொழுதுதான் எங்களோட காணொளி உங்களுக்கு சென்றடையும். இதுல மிக ஆஹ், தண்ணீர் ஊற்றுன்னு சொன்னா அது பிள்ளையார் கோவில் உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணீர் ஊற்றினுடைய சிறப்பு சம்பந்தமாக நாங்கள் கேட்டறிகிறதுக்கு தற்போது இல்லை, ஆலயம் புனர்நிர்மாண பணி நடந்து கொண்டிருக்கும். அந்த வகையில தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணி, அதாவது வந்து இந்த ஆலயத்தினுடைய வளாகத்துக்குள்ள சிறப்பு மிக்க அதிசய கிணறுகள் இருக்குது. அதிசய கிணறுகள் என்று சொன்னா நீங்க யோசிப்பீர்கள், என்ன அப்படி ஒரு அதிசயம் என்று. இந்த இடத்துல வந்து கிணறு வந்து ஒரு கிணறு வந்து தண்ணி மேலதிகமாக வடிஞ்சு கொண்டிருக்குது. அதை விட அங்கால வந்து கேணி இருக்கு. கேணியை தொடர்ந்து இன்னும் பல சின்ன சின்ன கிணறுகள் இருக்குது. கன்னியா போன்ற இடங்கள்ல இருக்கிறது போலதான் இந்த தண்ணீர் ஊற்று அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய தண்ணீர் ஊற்று ஊற்றங்கரை. இதுதான் ஊற்றங்கரை என்ற இடம். இந்த ஊற்றங்கரையை நீங்கள் பல யுத்த காலங்கள்ல கூட நீங்க மறந்திருக்க மாட்டீங்கள். இதுக்கான ஒரு வரலாறுகளும் இருக்குது. ஒரு பாரம்பரியமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசிப்பது வழக்கம். ஒரு சில காலங்கள் ஒரு காலங்கள் இந்த ஒரு இடம்பெயர்வுகளை சந்திச்ச ஒரு பிரதேசம். ஒரு காலகட்டத்துல வந்து இந்த ஆலயத்துக்குள்ள வர முடியாத ஒரு நிர்பந்த நிலைகள் இருந்தது. பல சரித்திரங்கள் இருக்குது இந்த ஊற்றங்கரை பிள்ளையாவுக்கும். அந்த வகையில தான் இன்றைக்கு எங்கட உறவுகளுக்கு வந்து நாங்கள் இந்த மதிய நேரத்துல முதலாவது வந்து நாங்கள் காட்ட போறோம் எங்கட உறவுகளை. பாருங்க உறவுகளே, எப்படி இது எப்படி கிணறு வந்து முட்டி இருக்குது ரெண்டு நீங்க பாக்குறீங்க. இந்த முட்டின கிணறால நீர் வந்து வந்து வெளியேறி கொண்டிருக்கும், வடிஞ்சு கொண்டிருக்கும். பாருங்க எப்படி நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம். இதுல ஒரு காலகட்டத்துல நான் ஒரு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் இதுல குளிச்சிருக்கிறேன்.
ஆஹ் இதுதான் இதனுடைய சிறப்பு. இங்க பாருங்க, தண்ணி வந்து இப்படியே வடிஞ்சு கொண்டிருக்கும், ஓய்வில்லாம வடிஞ்சு கொண்டிருக்கும். கிணறு ஆழமான கிணறு. ஆனால் தண்ணி வந்து எப்படி என்று சொன்னா தண்ணி இதுதான் அந்த ஊற்றங்கரையினுடைய சிறப்பு அம்சமே வந்து அதிசயம் வந்து என்னன்னு சொன்னா கிணத்தால மேவிக்கொண்டே இருக்கும் தண்ணி. தண்ணி பாருங்க, தண்ணி இங்கே வடிஞ்சு கொண்டே இருக்கு. அப்ப இதா இதாலதான் இந்த ஊற்றங்கரை என்ற ஒரு பேர் இருக்குது. இந்த ஊற்றங்கரை வந்து வற்றாத ஊற்று. பல இடங்கள்ல பாருங்க, இந்த முள்ளியவளை முல்லைத்தீவுல ஊற்றங்கரையில வந்து ஊற்று ஊற்றுன்னு சொல்லி பல பல்வேறு வாணிபங்கள் கூட இருக்கின்றன. இது இந்த சிறப்பினுடைய பெயர்களை வச்சுதான் இன்றைக்கு வர்றது. இங்க பாருங்க எப்படி தண்ணி மேல வாரது இந்த குமிழ் மூலம் வந்து கொண்டிருக்கும். இப்ப மிகவும் வந்து இந்த தண்ணி ஒரு நீலக்கலர் போல காட்சி அளிக்குது, நீலம் போல காட்சி அளிக்குது. இனி இங்கால வந்து ஒரு கிண கேணி இருக்கு. ஆஹ் சிறுவர்கள் வந்து இப்ப நீச்சல் அடிக்கிறாங்களோ அதையும் நாங்கள் காட்டுவோம். ஏனென்றா இது நீராடுற இடம். ஆஹ் சுவாமியின் நீராடுறது. அதே மாதிரி இந்த பக்த வாலிபர்கள் வந்து நீராடுறது. பாப்போம். எல்லாம் சின்னாக்கள் சின்னாக்கள் பாருங்க. இப்ப தம்பியாக இந்த அவன் எப்படி பாயிறான், அப்படி தண்ணி இருக்குது, எப்படி ஆழமா இருக்கும். அதான் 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 நல்ல நீச்சல் அடிக்கக்கூடிய நல்ல ஒரு பிரமாண்டமான அகலமான கேணி. இதுக்குள்ள வந்து இவைகளுக்கு வந்து ஏற்ற மாதிரி தண்ணி இருக்கு. இந்த நல்லா நல்லா அதான் பாய் எப்படி இருக்கு எங்க பாப்போம். முன்னாடி நீங்கள் வெளுட்டி அடிக்க மாட்டீங்களா? இப்படி அடிப்பீங்களா? இப்படி வெளுட்டி ஓடி வந்து அடி பாப்போம். யார் அடிக்கிறார்? ஆ அப்ப இதுல அடியன் யார் வேட்டி அடிக்கிறார்?
ஓடி வந்தா பையன் பெல்ட் அடிக்க மாட்டேன்.
சரியா அடி பாப்போம். வெல்ட்டி இருக்கா?
எனக்கு அடிக்க தெரியா?
இந்த அவன் அடிக்க போறான் பாரு. இப்ப வந்து என்ன மாதிரிடா இப்ப உங்களுக்கு இதுல வந்து நீச்சல் அடிக்கிறதால சந்தோஷமா? ஆ இப்ப பாடசாலையை போட்டு வந்து பாடசாலை விட்ட உடனே இங்கே நீச்சல் நீராடிட்டு போறது. அடி பாப்போம், அடி பாப்போம்.
சாவுண்டா.
ஆ சரியா, நீ அவன் துரத்தாங்கடா. டேய் துரத்த வேண்டாம் அவன் அடிய பாத்தி. ரைட், அடுத்த அடி அடி. எங்க அவன் தான் ஒரு பிரமாண்டமான ஒரு அடி ஒன்று அடிக்க போறான். அதை நாங்கள்
நானும் குதிப்பேன்.
ஆ ரைட்.
இப்படி குதிக்கலாம்.
அங்க அதுல இருந்து குதிச்சுங்க.
அந்த இது வேற குடிக்க.
ஆ குதிச்சுங்க.
நான் தான்.
ரைட். ஆ
போறேன்.
இதே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியா ஆனந்தமா பாடசாலை விட்டுட்டது வந்து இதுல நீராடி போட்டு வீட்டை போய் அதை சாப்பிட்டுட்டு தங்களோட காரியங்களை செய்வாங்க. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னா, இந்த ஆலயத்தினுடைய அருகாமையை சுத்தி முழு இடமும் விவசாயம். அந்த மக்களுக்கு எல்லாமே வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி சிறப்பாக வந்து நெல் மணிகள் வந்து விளைஞ்சபடி இருக்கு. அதோட இந்த ஊற்றங்கரையினுடைய நீர் வற்று வந்து எப்பவும் வற்றாது, தொடர்ச்சியா வந்து இந்த நீர் வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி நாங்கள் அடுத்த கிணறு இருக்கு. எங்க விளட்டிய பாப்போம். ம் ஏங்க ஒன் டூ த்ரீ. உண்மையா இருக்கா? வாங்க பாப்போம். அஞ்சு கிணறு இருக்கு. அஞ்சு கிணறும் என்னென்ன சைஸ்ல என்னென்ன வடிவத்துல இருக்குதுன்றதை பார்ப்போம். ஏன்னா அந்த ஊற்றங்கரை ஒரு சிறப்பு அம்சம், அதுலயும் கிணறுகள் வித்தியாசம் என்றெல்லாம் சொல்லப்படுது. அதைத்தான் நாங்கள் இன்றைய கடை வாங்க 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 பார்ப்போம். பாருங்க, இந்த கிணறுன்ற படியால் இறங்கின உடனே வந்து முதலாவது இந்த இந்த இதுக்குள்ள பாருங்க, அஞ்சு கிணறு இருக்கு. அஞ்சு கிணறுலயும் வந்து இதுவும் ஊற்று தான். தண்ணி வந்து மேல குமிழ் குமிழ் வந்தோன்னு தான் இருக்குது. ஆஹா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அதிசயம். இதுக்குள்ள பாருங்க, குமிழ் வந்து மூச்சு விட்டு கொண்டே இருக்கு. எல்லாமே கை வைக்க கை வைக்கத்தான் தண்ணி. அதுனா இந்த கிணத்தின் சிறப்பு. இதுல இருந்து மேல வந்து தண்ணி வந்தோன்னு தான் இருக்கு. இவ்வளவு எவ்வளவு அற்புதம். வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கெல்லாம் வந்து மிக தடை இல்லை. என்ன வடிவா வந்து சிறப்பா வந்து கையை வச்சு அள்ளி வீட்டுல தொட்டியில தண்ணி அள்ளி குளிக்கிறது மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில கிணறு தொட்டியோட நிக்கிற மாதிரி தான் இந்த ஊற்றங்கரையனுடைய சிறப்பா தண்ணி வந்து பொங்கி கொண்டிருக்கு. வாருங்க உறவுகளை வந்து உங்களுடைய நேர்த்தி கடன்கள் அதில் என்ன தேவைகளுக்கு வாரிகளோ உங்களுக்கு குளிக்கிறதுக்கு பஞ்சம் இல்லை. வடிவா நீங்கள் நீராடி போகலாம். இதுதான் இந்த ஊற்றங்கரையனுடைய முல்லைத்தீவினுடைய சிறப்பாக இருக்கு. தண்ணீர் ஊற்று ஊற்றங்கரை சித்தி விநாயகர் ஆலயம் என்றதான் இதுக்கு. இதுக்குள்ள அஞ்சு கிணறு இருக்கு. அஞ்சு கிணறுகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமானது. உயரம், பதிவு, அதே மாதிரி வட்டங்களால சின்னன் பெருசு. இது வந்து சிறிய கிணறு. இது ஒரு சைஸ், இது ஒரு சைஸ், இது ஒரு சைஸ்ல இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமா செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் இனி மீதி வந்து ஆலய புனர்நிர்மாண பணி மேலோகமா அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொண்டு எங்களோட காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர போறோம். இந்த முல்லைத்தீவிலேயே தண்ணி ஊற்று பிள்ளையார் என்றால் ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, இதுக்கு முதல் இந்த ஆலயங்கள் எப்படி பூட்டப்பட்டிருந்ததுன்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில இன்றைக்கு சுதந்திரமா வந்து மக்கள் வந்து வழிபடக்கூடிய மாதிரியான நிலை இருக்குது. இந்த வகையில நாங்கள் ஆலயத்தினுடைய ஒரு பகுதியை நாங்கள் காண்பிச்சு எங்களுடைய காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர போறோம். அந்த வகையில காணொலியில வந்து இந்த ஆலயம் வந்து புனர்நிர்மாண பணி நடக்குது. ஆஹ் அந்த வகையில எல்லா உறவுகளும் இந்த காணொலியை பார்த்து இதை நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பகிருங்க, எல்லாருக்கும் சென்று எங்களை கேட்ட உறவுகளும் இந்த ஆலயத்துக்கான அபிப்பிராயங்கள் எழுதுங்க. நிறைய பேர் பதிவு செய்யணும், நிறைய பேர் போடணும். இருந்தாலும் ஒட்டுமொத்தமா கோடிக்கணக்கான மக்கள் இருக்க எல்லாரும் சென்றடையாது தானே. அந்த வகையில தான் இதை போடுறோம். இருந்தாலும் அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. என்ன அந்த வகையில தான் இதை பதிவு கொண்டு வந்தோம். மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.